மகனை ஆற்றங்கரைக்கு அழைத்து போனார் அப்பா. கையில் பெரிய பையோடு. பையன் கையில் பையை கொடுத்தார். பெரிய பெரிய கற்களை காண்பித்தார். மகனே, இந்த பையை கற்களால் நிரப்பு. இவ்வளவுதானே? பெரிய பெரிய கற்களால் நிரப்பி விட்டான். வந்து நின்றார். இன்னும் நிரப்பு. இன்னும் கொஞ்சம் கற்களை போட்டு நிரப்பி விட்டான். போ, இன்னும் கொஞ்சம் நிரப்பு. முடியாதப்பா, பை நிரம்பி விட்டது, இனிமேல் அதில் இடமில்லை. இடமில்லையா? ஏன் இல்லை? சின்ன சின்ன கூழாங்கற்களை காட்டினார். இன்னும் கொஞ்சம் நிரப்பு. காட்டிய கூழாங்கற்களை போட்டான், குலுக்கினான். அவை பெரிய பெரிய கற்களுக்கு இடையே போய் இறங்கிக் கொண்டன, செருகிக் கொண்டன. நிரப்பி முடித்துவிட்டு வந்து நின்றான். பை நிரம்பி விட்டதப்பா, இனிமேல் அதில் இடமில்லை. இடமில்லையா? ஏன் இல்லை? கடற்கரை மணலை காட்டினார். போ, இன்னும் நிரப்பு, மேலும் நிரப்பு. மணலை போட்டான், குலுக்கினான். அவை பெரிய பெரிய கற்களுக்கு இடையேயும் சின்ன சின்ன கூழாங்கற்களுக்கு இடையேயும் மெல்ல மெல்ல போய் இறங்கிக் கொண்டன, செருகிக் கொண்டன. நிரப்பிவிட்டு வந்து நின்றவனிடம் இப்போது பேசினார் அப்பா. மகனே, பையை முதலில் மணலால் நிரப்பியிருந்தால் பெரிய கற்களுக்கும் சின்ன சின்ன கூழாங்கற்களுக்கும் இடம் இருந்திருக்குமா? இருந்திருக்காதே. அதுபோல்தான் மகனே வாழ்க்கையும். அன்பு, கருணை, உடல் மன நலம் இவையெல்லாம் பெரிய கற்கள் போன்ற உன்னதமான விஷயங்கள். வேலை, வீடு, காரு, செல்வம், பங்களா இதெல்லாம் கூழாங்கற்கள் போன்ற சாமானிய விஷயங்கள். கேளிக்கை, வீணரட்டை, குடிப்பழக்கம் இவையெல்லாம் மணல் போன்ற சன்னமான அற்ப விஷயங்கள். நன்னெறிப்படுத்தினார் அப்பா. வாழ்க்கையில் முதலில் உன்னதமான விஷயங்களுக்கும் அதன் மீன் சாமானிய விஷயங்களுக்கும் இடங்கொடு. ஆனால் உன் சக்தியை அற்ப விஷயங்களுக்கு செலவழித்து விட்டால் உன்னத விஷயங்களுக்கு இடம் இருக்காதே. சல்லித்தனங்களில் சகல இன்பமும் இருக்கும், அதோடு சர்வ நாசமும் இருக்கும். நம் மனதில் வாழும் மனிதரில் சில மக்கும் குப்பைகள், ஒரு சில மக்கா குப்பைகள், பல மக்கு குப்பைகள். பெரும்பாலான மனக்குப்பைகள் மக்கா குப்பைகளே.
சிறப்பான கதைகள் ஆயிரம் பகுதி.